Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் மிகவும் அற்புதமான தினமாக வருகிறது. அதாவது பதிமூணாம் தேதி ஏப்ரல் மாதம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது விஷ்ணு பஞ்சமின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக வருது. இந்த பங்குனி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியை வந்துட்டு வசந்த பஞ்சமி அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. ரொம்ப அற்புதமானது. மகாலட்சுமி தேவியை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த திதியாக நாளாக கருதப்படுவது தான் இந்த நாள். பொதுவாகவே வளர்பிறையில் வருகின்ற பஞ்சமி திதிகளில் நம்ம நாகர்களை வழிபடும் பொழுது நாகதோஷத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு நல்லா தெரியும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருகாமையில் உள்ள புற்றுக்கோவில்களுக்கு போய் அங்கே விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம நாகதோஷத்திலிருந்து வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வீட்டிலிருந்தே நாகர்கள் படம் இருக்குது அப்படின்னா விளக்கேற்றியும் வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் ஆலயத்திற்கு போகிறது ரொம்ப சிறப்பு. இதில் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறது மகாலட்சுமி தேவியை வழிபடுவதற்கு சில பஞ்சமி திதிகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த திதிகளை நம்ம வழிபடுறோம். அது ஸ்ரீ பஞ்சமி, லக்ஷ்மி பஞ்சமி, வசந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடிய இந்த தினங்களில் நம்ம மகாலட்சுமி தேவியை வழிபடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை அன்னைக்கு வர்றது வசந்த பஞ்சமி அப்படின்னு அழைக்கக்கூடிய திருநாள். இன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் மகாலட்சுமி அம்மாவோட படமோ அல்லது விக்கிரகமோ இருந்தது அப்படின்னா சுத்தப்படுத்திட்டு நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு நெய்வேத்தியமாக இனிப்பு பதார்த்தங்கள் எது வேணுமானாலும் நம்ம படைக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ வச்சு நம்ம மகாலட்சுமியோட தோத்திரங்களை சொல்லி நம்ம பாடல்களை பாடி அம்மாவை மனமுருகி வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளிலிருந்து நாம் விடுபட முடியும். ஆதிசங்கரர் எழுதிய கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாடலை பாடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையிலே பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது உண்டாகும். அதை கண்கூட நம்மால் காண முடியும். அதே போல இன்றைய தினத்தில் இந்த வசந்த பஞ்சமி தினத்தில் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வது போலவே நம்ம வாராகி தேவியை வழிபாடு செய்யலாம். வாராகி தேவியை வழிபாடு செய்வதற்கு அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அதே போலத்தான் நம்ம வாராகி படம் இருக்குது அல்லது சிலை இருக்குது அப்படிங்கும் போது அபிஷேகங்கள் எல்லாம் செய்து சுத்தம் செய்து சந்தன குங்குமம் எல்லாம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து பிறகு நெய்வேத்தியங்களை படைத்து அம்மாவுடைய நாமாவளியை வந்துட்டு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யணும். கிழங்கு வந்து சிறப்பு. தயிரன்னம், தயிரன்னத்தில் மாதுளை கலந்து அம்பிகைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நெய்வேத்தியமாக படைக்கலாம். அப்படி படைக்கும் பொழுது கண்டிப்பாக அம்பிகையோடைய அருளானது பூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை நண்பர்களே. ரொம்ப அற்புதமான தினம்.
நம்ம மகாலட்சுமி தேவி, வாராகி தேவி, அதே போல் நாகர்களை ஒரே நாளில் வழிபடும் பொழுது அந்த தெய்வங்களின் அருளாற்றல் பூரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னோம்னா நாளைய தினம், அதாவது பதிமூணாம் தேதி ஏப்ரல். மறக்காம வழிபாடு செய்யுங்க, சகல நன்மைகளையும் பெறுங்கள். இந்த video வை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.